எதுக்காக எண் கணிதம் கற்றுக்கணும்? இல்லை எந்த சாஸ்திரமும் சரி, எதுக்காக? சந்தோஷமா இருக்கணும் வாழ்க்கையில். அப்போ நீங்கள் எண் கணிதத்தை கற்றுக்கிட்டால் நீங்களே உங்களுக்கு சரி பண்ணிக்கலாம், மற்றவங்களும் செய்து கொடுக்கலாம். முதல் எப்பேற்பட்ட நம்பராக இருந்தாலும் சரி, எத்தனை டிஜிட், ஐம்பது டிஜிட் அறுபது டிஜிட் நம்பராக இருந்தாலும் எல்லாத்தையும் சிங்கிள் டிஜிட் ஆக்கினா ஒம்பது நம்பர் கூட தான் வரும். இப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு வச்சுக்கோங்க, நாலு டிஜிட் சிங்கிள் டிஜிட் ஆக்குங்க, ஒம்பது ஒன்று பத்து பதினேழு இருபத்தொன்று மூணு ரெண்டு ஒன்று மூணு, ஒம்பது நம்பருக்குள்ள தான் எல்லா நம்பரும் அடங்கும். வலி, வேதனை, துக்கம், துன்பம், துயரம், சந்தோஷம், மகிழ்ச்சி எல்லாம் அந்த ஒன்பது நம்பருக்குள்ள தான் இருக்கு. இந்த நம்பரை தீர்மானிக்கிறது உங்களுடைய பிறந்த தேதி. உதாரணமாக ஒன்று பத்து பத்தொம்போது இருபத்தி எட்டாம் தேதியில் பிறந்தவங்கெல்லாம் ஒன்றாம் நம்பர்காரங்க. அதுபோல் ரெண்டு மூணு நாலு ஒம்பது நம்பர் வரைக்கும் சொல்ல போகிறேன். முதல்ல ஒரு ஒன்றாம் நம்பர்காரங்களை எடுத்துக்குவோம். ஒன்றாம் நம்பருக்கு கிரகம் வந்து சூரியன், அதான் ஆட்சி பண்ணும். இப்போ நான் சொல்லிக் கொடுக்க போகிறது வந்து வெறும் எண்கணிதம் இல்லை, உடல் தோற்றம், அவங்க ராசி, இதை வச்சு தான் நம்ம அதிர்ஷ்டத்தை சொல்ல போகிறோம், கடவுளை சொல்ல போகிறோம். அதனால ஒன்றாம் நம்பர் பிறந்தவங்க இவங்க உடல் அமைப்பு எப்படி இருக்கும்? நல்லா நிமிர்ந்து இருப்பாங்க, நேராக நடப்பாங்க. நடக்கும்போது கூட மக்கள் கவனிக்கிற மாதிரி தான் நட இருக்கும். நெத்தி நல்லா உயரமாக இருக்கும், விசாலமாக இருக்கும். கண்கள் வந்து ரொம்ப பிரகாசமாக இருக்கும், ரொம்ப கூர்மையாக இருக்கும். மூக்கு கொஞ்சம் கூர்மையாக இருக்கும், கொஞ்சம் தெளிவாக இருக்கும். மூக்கெல்லாம் தூக்கிட்டு இருக்காது, குட்டை மூக்கா இருக்காது, சரியா இருக்கும். முடி அடர்த்தியாக இருக்கும். ஒன்று பத்து பத்தொம்போது இருபத்தெட்டுல பிறந்த அத்தனை பேரும் ஒன்னாம் நம்பர்காரங்கன்னு சொல்லக்கூடிய இவங்க இந்த தோற்றம் இருந்தாதான் முழுக்க முழுக்க சூரியனுடைய ஆதிக்கத்தை பெற்றவங்க. இல்லை சார் வேற மாதிரி இருக்காங்கன்னா அது அது நெகட்டிவ், அது அதுக்கும் பலன் இருக்கு, அதையும் நான் சொல்லிக் கொடுக்க போறேன். முதல்ல என்ன ஆப்டா எந்த நம்பருக்கு எந்த உருவம்னு நம்ம சொல்றோம் நம்ம. அப்புறம் அவங்களுக்கு குணம் எப்பவும் முன்னாடி இருக்குன்னு நினைப்பாங்க. பேசுற விதம் ரொம்ப ஆணித்தரமா பேசுவாங்க. எளிமையா இருந்தா கூட என்னால் செய்ய முடியுங்கிற ஒரு தன்னம்பிக்கை இருக்கும் அவங்ககிட்ட. கூட்டத்தில் இருந்தால் கூட தனியாக தெரிவாங்க சார். நேர்மையானவங்க, அது சொல்ல மாட்டேன், நேர்மையானவங்க. பொய் சொன்னால் பிடிக்காது, அதிகாரம் பிடிக்காது. நீங்கள் ஒரு வேலை செய்ய சொல்லுங்க ஒன்றா நம்பர்காரங்களே, டேய் இந்த வேலையை செய்யணும் ஒரு கோடி கொடுத்தாலும் செய்ய மாட்டாங்க, ரூபாய் பார்க்க மாட்டாங்க, மரியாதை தான் பார்ப்பாங்க. அதே அன்பா சொல்லுங்க, இலவசமாக செய்வாங்க. இது ஒரு ஸ்பெஷல் கேரக்டர் இந்த ஒன்றாம் நம்பர்காரங்களுக்கு. பெரும்பாலும் இவங்களுக்கு காதல் திருமணம் தான். இந்த பத்தொம்போதெல்லாம் லவ் தான், லவ் மேரேஜ் தான். அதே மாதிரி சில பேர் நான் பார்த்துருக்கேன் ஒன்றாம் நம்பரில் டைவர்ஸ் நடக்குது. ஒன்று நம்பர்காரங்க ஒன்று நம்பர்காரங்க கல்யாணம் பண்ண டைவர்ஸ் ஆகும். இது வந்து எல்லா டைவர்ஸினுடைய இது வச்சு நம்ம ஆராய்ச்சி பண்ணி எண் கணிதத்தை நம்ம சொல்கிறோம். இப்போ ஒன்றாம் நம்பர் குணாதி சொல்லிட்டோம், அவங்களுடைய அப்பியரன்ஸ் சொல்லிட்டோம். அடுத்தது அவங்களுக்குரிய அதிர்ஷ்டமான விஷயங்கள் எல்லாமே சொல்ல போகிறோம். இது அடுத்த வீடியோ. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அடுத்த வீடியோ வரும், பாருங்கள், நோட் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க.